சிங்கி இறால்களை பற்றி தெரிந்து கொள்வோமா? வாங்க பார்க்கலாம். இறால்கள் மனிதர்களுக்கு வந்து உணவாக பயன்படுகின்றது. ஆறுகள், ஏரிகள், கடல் பகுதிகள் என பல இடங்கள்லையும் வந்து இந்த இறால்கள் காணப்படும். ஆனால் தற்காலத்தில் இவை செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு பெரிய நீர்நிலைகள்லையும் வந்து வளர்க்கப்படுகிறது. பல வகையான இறால்கள் காணப்படுகிறது. அவற்றில் ஒரு வகையே தான் வந்து இந்த சிங்கி இறால்களாக இருக்கிறது. அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. சிங்கி இறால் என்பது பார்த்திங்கன்னா பாலினுரீட்டே குடும்பத்தை சேர்ந்த வந்து ஒரு வகையான இறாலாகத்தான் இருக்கிறது. இவை வந்து ஓடுடைய கணுக்காலி வகையை சேர்ந்த ஒரு உயிரினமாகவும் இருக்கிறது. சிங்கி இறால்கள் ஒரு கடினமான மேல்கூட்டை வந்து கொண்டுள்ளது. இவற்றில் மொத்தம் அறுபது வகைகள் இருக்கிறதா. சிங்கி இறால்கள் தமிழ்நாட்டில் மன்னார் வளைகுடா பகுதிகளில் வந்து அதிக அளவில் வந்து காணப்படுகிறது. அதாவது பத்தொன்பது உடல் பாகங்களை கொண்ட இந்த சிங்கி இறால்களின் வந்து உடலானது கனத்த ஓடால் வந்து மூடப்பட்டு வந்து காணப்படுகிறது. ஒவ்வொரு பாகமும் இணையும் இடத்துல மெல்லிய தோல் அமைந்துள்ளதால் தான் இவற்றால் எளிதாக வளையவும் நெளியவும் வந்து முடிகிறது. இவை வந்து பார்த்தீங்கன்னா வளர வளர வந்து தங்கள் மேல் அமைந்துள்ள வந்து ஓட்டை அடிக்கடி வந்து கழற்றக்கூடியனவாக இருக்கிறதா. சிங்கி இறால்கள் நீளமுள்ள இரு உணர்கொம்புகளை கொண்டுள்ளதா. சாட்டை போல வந்து காணப்படும். இந்த உணர்கொம்புகளை வந்து தேவைப்படும் சமயங்களில் வந்து ஆயுதமாகவும் இவை வந்து பயன்படுகிறது. இது வந்து தவிர இரண்டு சிறு உணர்கொம்புகளையும் இவை கொண்டுள்ளது. இவற்றில் உடல் முழுவதும் முன்னோக்கி முட்கள் வந்து காணப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இவை முன்னோக்கியும் பின்னோக்கியும் நீந்த வந்து கூடிய ஒரு ஆர்வமான ஒரு ஆற்றலை வந்து கொண்டுள்ளதாம். பொதுவாக இவை வெப்பம் மிகுந்த கடல் பகுதிகளிலேயே உயிர் வாழ்கிறதா. பெண் சிங்கி இறால்கள் வந்து தங்கள் வாழ் பகுதியில் வந்து குண்டூசி முனை அளவிற்கு வந்து பல்லாயிரக்கணக்கான முட்டைகளை வந்து சுமந்து கொண்டிருக்குமாம். இதன் காரணமாகத்தான் பெண் சிங்கி இறால்கள் வந்து வாழ் பகுதியானது ஆண் இறாலை விட பெரிதாகவும் வந்து பிரகாசமாகவும் காணப்படுகிறதாம். கடல்ல வதுவதுப்பான சூழ்நிலை ஏற்படும் போதுதான் இவை முட்டைகளை வந்து பொறிக்கிறதாம். இதில் இருந்து வெளிவரும் வந்து லார்வாக்கள் நான்கு முதல் ஆறு வாரங்கள் வரை பார்த்தீங்கன்னா கடலின் மேற்பரப்பில் வந்து மிதந்து கொண்டிருக்கும். இவற்றில் பெரும்பாலானவை வந்து கடல்வாழ் உயிரினங்களுக்கு இரையாகி விடுகிறதாம். தப்பி பிழைக்கும் சில லார்வாக்களை வந்து சிங்கி இறாலாக வந்து உருவாகிறதாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சிங்கி இறால்கள் இரவு நேரங்களில் தங்கள் வசிக்கும் பாறை இடுக்குகளில் வந்து வெளியே வந்து வ பார்த்தீங்கன்னா தங்களுடைய உணவை வந்து பிடித்து சாப்பிடுகிறதாம். இவை வந்து சிப்பிகள், சிறு நண்டுகள், மீன்கள் இதெல்லாம் வந்து உணவாக உட்கொள்கிறதாம். இவற்றின் பார்வையானது அவ்வளவாக கூர்மையானது அல்ல. எதிரிகள் உயிரினங்கள் இவற்றை வந்து நெருங்கினால் இவை தங்கள் நீண்ட உணர் கொம்புகளை வந்து தங்கள் உடல்ல வந்து தேய்த்து ஒருவித ஒளியை வந்து எழுப்பித்தான் எதிரிகளை வந்து பயப்பட செய்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. சிக்கி இறால்கள் வந்து ஆழமற்ற கடல் பகுதிகளில் பாறைகள், குகைகள் இந்த இடங்கள்ல வந்து வாழ்கிறது. இவை வந்து சாம்பல் பழுப்பு மற்றது சாம்பல் பழுப்பு நிறங்களில் வந்து காணப்படுகிறது. சுமார் பதினைந்து ஆண்டுகள் வரை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது உயிர் வாழக்கூடியதாம். சிங்கி இறால்கள் வந்து பதினெட்டு அங்குல நீளமும் வந்து ஏழு கிலோ வரை எடையும் கொண்டவையாக சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். நாங்கள் வந்து சிங்கி இறால்களை பற்றி பார்த்திருந்தோம். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.